ஆமென். அவர் உங்க மேல வச்சிருக்கிற அன்பு உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கும். ஆமென். வேதம் அப்படிதான் சொல்லுது. நான் வசனத்தோடு தான் பேசுறேன். அவர் நம்மிடத்தில் வைத்திருக்கிற அன்பினாலே நாம் முற்றுமுடிய ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். கரங்களை தட்டி ஆமேன். அவருக்கு ஏழை பணக்காரன், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி அந்த இதே கிடையாது சார். அவருக்கு ஒன்னே ஒன்று தான், நீங்கள் அவருடைய பிள்ளை. கையை தட்டி, கையை தட்டி, நல்ல நல்ல நல்ல. நம்ம மூத்த பிள்ளை இளைய பிள்ளை அப்படிலாம் கிடையாது சார். இந்த பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார், அந்த பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பார். ஆமேன். ஆமாம், உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு செய்வார், எனக்கு என்ன தேவையோ அதை எனக்கு செய்வார். ஓகே, ஆமேன். அவருக்கு நம்மை ஆசீர்வதிப்பது லேசான காரியம். ஆமேன். உங்களை என்னை ஆசீர்வதிப்பது அவருக்கு லேசான காரியம். அவர்கிட்ட என்னமோ அவர் என்ன ஈசாக்கு நினைச்சிங்களா? மகனே ஒரே ஆசீர்வாதம் தான்ப்பா, ஒன்று ஆசீர்வதிச்ச அவனை ஆசீர்வதிச்ச ஆசீர்வதிச்சே தான், அப்பா கிட்ட வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஏசா கிட்ட சொன்னது போல அப்படின்னு நினைச்சிங்களா? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆமேன். ஆமா, அவர் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. ஆமேன். ஓகே, சொல்லுங்க, தேவன் உங்க மேல அன்பாகவே இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆதார வசனம் ரோமர்ல இருக்கு பாருங்க. ரோமர் 8வது அதிகாரம் படிச்சு பாருங்க. தைரியமா இருங்க, எதை குறிச்சும் சோர்ந்து போயிடாதீங்க. ஆமேன். இவ்வளோ பேசுறேனே பாருங்க, எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கு. ஆனா நம்பிக்கையோட விசுவாசத்தோட பேசுறேன். ஏன்னா எனக்கு சந்திச்சிருக்கிறார், இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கிறார், இனி சந்திப்பார். புரியுதுங்களா? ஏதோ குருட்டாம்போக்கெல்லாம் அடிச்சு விடலை பார்த்தாங்க. ஆமேன். எனக்கு செய்வார், செஞ்சிருக்கிறாரு, இனியும் செய்வார். ரோமர் 8வது அதிகாரத்துல கடைசியில் இருக்கு பாருங்க. இவைகள் எல்லாவற்றிலேயும் 37வது வசனம், நாம் சொல்லுங்க, நான் என்னில் அன்பு கூறுகிற தேவனாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்கிறேன். கரங்களை தட்டி ஆமேன் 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 சொல்லுங்க. என் மேல ஏசப்பா வைத்திருக்கிற அன்புனால நான் என் பிரச்சனை எல்லாவற்றிலிருந்தும் ஜெயிப்பேன். ஆதாரம் வேணுமா? ஏசப்பா சொன்னாங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னாங்க. கரங்களை தட்டி நம்புறீங்களா? காரணம் என்ன? பிதாவாகிய தேவன் ஏசப்பா மேல அவ்வளோ அன்பா இருந்தார். எங்க இருக்கு? மத்தேயுல இருக்கு. அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, இதோ இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். கையை தட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு அர்த்தம், ரொம்ப அன்பா இருக்கிறேன்னு அர்த்தம். அந்த அன்பு அவரை முற்றுமுடிய ரட்சித்தது. ஆமேன். அந்த அன்பு சொல்லுது, ஏசப்பா சொல்றாங்க, அவருக்கு வந்து தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தாராம். அன்பு அதிகமா இருந்தனால அளவில்லாமல் ஆவியை கொடுத்திருந்தாராம். அதனால ஏசப்பா நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், முற்றுமுடிய ஜெயம் எடுத்தார். ஆமேன். ஆமா, வசனம் சொல்லுது பாருங்க, இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னார். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் அப்படின்னார். நீங்க தேவனுடைய பிள்ளைகள். ஆமேன். சொல்லுங்க, நான் தேவனுடைய பிள்ளை, உலகத்தை ஜெயிப்பேன். உலகத்தை ஜெயிக்கிறேன்னா என்னங்க? நம்ம ஆட்கள் சொல்லி தந்துட்டாங்க, வெறும் பாவத்தை மட்டுமே தான் நீ ஜெயிப்ப, நீ வந்து தண்ணி அடிக்க மாட்ட, தம் அடிக்க மாட்ட, நீ விபச்சாரம் செய்ய மாட்ட, வேசித்தனம் மாட்ட, பொய் சொல்ல மாட்ட, இதுலேயே சொல்லிட்டாங்க. அப்படி கிடையாது. உலகத்தை ஜெயிக்கிறன்னா வறுமையை ஜெயிக்கிறது. ஆமே. உலகத்தை ஜெயிக்கிறன்னா பரிசுத்தமாக வாழ்றதும் பணக்காரனா வாழ்றதும் இருக்கு. உலகத்தை ஜெயிக்கிறன்னா அதுதான். ஆமே. இந்த உலகத்தாருக்கு எனது சாபம் தரித்திரம் எல்லாம் இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. அதனால நீங்க பண பிரச்சனையை ஜெயிப்பீங்க. சொல்லுங்க, உலகத்தை ஜெயிக்கிறதுன்னா பண பிரச்சனையை ஜெயிக்கிறது, கடன் பிரச்சனையை ஜெயிக்கிறது, லோன் பிரச்சனையை ஜெயிக்கிறது, டியூ, ஆமா, இஎம்ஐ பிரச்சனையை ஜெயிக்கிறது இயேசு நாமத்தினால். நீங்க கடன் கொடுக்கணும் அநேக ஜாதிகளுக்கு. நீங்க லோனு டியூ கூட போடக்கூடாது. ஒருவேளை நீங்க போட்டிருக்கலாம், கர்த்தருடைய நாமத்தினால நீங்க கெட்டி முடிப்பீர்கள். ஒருவேளை போட வேண்டிய சூழ்நிலையில இருக்கலாம். நான் சொல்றேன், அப்பா உங்களை ஆசீர்வதிச்சு உங்களை லோன் போடாம ரெடி கேஷ் கொடுத்து வாங்க கிருபை செய்வாராக. கரங்களை தட்டி ஆமேன், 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 ஆமேன். ஓகே, தைரியமா இருங்க, கர்த்தர் கிருபை செய்வார். லோன் போட்டு ஒருவேளை எடுத்திருந்தீங்கன்னா, நீ லோன் போட்டு எடுத்துட்ட, என் பேச்சை மீறிட்ட, நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சார். அப்படிலாம் கிடையாது. இல்லைன்னா உனக்கு பாடம் புகட்டி கொண்டு இருக்கிறேன் நான், அப்படிலாம் கிடையாது சார். அவர் அப்படிலாம் பாடம் புகட்ட மாட்டார். அவர் உங்களை விடுதலையாக்கி பாடம் புகட்டுவார். உங்களை விடுதலையாக்கி லோனை அடைக்க வச்சு, சார் எவ்வளோ நல்ல தகப்பன், ஆமேன் அப்படின்னு சந்தோஷப்படும்படி செய்வார். நீங்கள் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்படி உணர்ந்து நீங்கள் மனம் திரும்பணும்லாம் அவர் நினைக்கவே மாட்டார். ஓகே, சரி. அதனால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார்கள். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். தேவனுடைய பிள்ளைகளான நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓகே, மனதார.